கொழுக்கட்டை வேணுமா பைரவா? இந்த கொழுக்கட்டை. அம்மா பார்த்து வாம்மா. பைரவா கொழுக்கட்டை, இந்த கொழுக்கட்டை. கொழுக்கட்டை சாப்பிட்றியா? கொழுக்கட்டை பைரவா, கொழுக்கட்டை வேணுமா? பைரவா இந்த கொழுக்கட்டை.
மாமா போயிட்டு வரலாம்.
இந்தாப்பா. எங்கிட்ட இல்லை. இந்த இங்கே கேளு. எங்கிட்ட இல்லை கொழுக்கட்டை. ஆ ஆ ஆ. சரி சரி, தரேன் தரேன் தரேன்.
தேர்ந்தெடுக்கிறார்கள்,
இந்தா.
செலுத்துகிறார்கள். இரண்டும் வைக்கப்பட்டது. மிக சிரமப்பட்டு இந்த விநாயகரை
சுண்டக்கல்லையும் விட்டு வைக்க மாட்டேற, கொழுக்கட்டையும் விட்டு வைக்க மாட்டேற.
காஞ்சி காமகோடி ஜெயேந்திர சரஸ்வதியோட திருக்கரங்களால் இந்த முந்தி விநாயகர் பெருமான் பிரதிஷ்டை செய்ய உலகமே வியந்து பார்க்கின்ற அளவுக்கு,
அடுத்தது அடுத்த ரவுண்டு. இல்லை. கும்பிட்டியா? எங்க கும்பிட்ட? வீட்லையா? சாப்பிட்றியா கொழுக்கட்டை? கொழுக்கட்டை வேணுமாடா பைரவா? கொழுக்கட்டை வேணுமா? கொழுக்கட்டை பைத்தியமே. பைரவா இந்த கொழுக்கட்டை. கொழுக்கட்டை. ம். பிஸ்கெட் அப்படியே வாயில போட்டியா? ஹலோ கொழுக்கட்டை. பைரவா கொழுக்கட்டை வேணுமா? இந்தா. ம் ஆ ஆ.